ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாரம்பரிய சாம்பார், சிறுதானியத்துக்கான சாம்பார். வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம்.
சாம்பாருக்கு தேவையான பொருட்கள் வரமிளகாய், பூண்டு, கறி லீவ்ஸ், சீரகம், மிளகு, வரமல்லி, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து இப்போ அரைச்சிக்கணும். அதோடு சேர்த்து நம்ம துவரம்பருப்பு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தோம். அதே மாதிரி புளி இதெல்லாத்தையும் சேர்த்து அதோட அரைச்சிக்கணும். பாருங்க, நம்மளோட பருப்பு, துவரம் பருப்பு, அந்த மிளகு சீரகம்லாம் சேர்த்து அரைச்சி இந்த ஸ்டேஜில் இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கோம். கொஞ்சம் குறகுறப்பாகவே இருக்கட்டும். கடுகு போட்டுக்கலாம் சூடான எண்ணெயில். கொஞ்சமாக வெந்தயம். இப்போது நம்ம இடித்து வச்ச சின்ன வெங்காயம், அப்புறம் இடித்து வச்ச பூண்டு,
ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் ஒரே ஒரு தக்காளி.
இப்போ நம்ம ஒரு பிஞ்ச் பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த பருப்பை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஒரு 2-3 மினிட்ஸ்க்கு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு 5 மினிட்ஸில் நல்லா திக்கி வரும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
10 to 15 minutes ஆகும் பருப்பெல்லாம் நல்லா வேகிறதுக்கு. நல்லா கைவிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிக்காமல்.
பாருங்கள், நம்மளோட சாம்பார் நல்லா திக்காக வந்திருக்கு. இந்த அளவுக்கு திக்னஸ் வரணும். வந்தால் தான் நல்லா வெந்திருக்கு, பருப்பெல்லாம் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி மேலே போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ரொம்ப சுவையான சாம்பார் ரெடி. இது வந்து சிறுதானியத்து கூடலாம் சூப்பராக இருக்கும். முக்கியமாக ராகி களி, கம்மஞ்சோறு கூடலாம் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.